இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
காதல் என்ற மூன்றெழுத்து ஒற்றை வார்த்தையில்தான் மனித இனத்தின் வாழ்க்கை உருண்டு கொண்டிருக்கிறது. மனிதனை தவிர்த்து மற்ற உயிர்கள் யாவும் பசிக்காக மட்டுமே இரை தேடி உண்டு வாழும் நாட்களை மகிழ்ச்சியாக கழிக்கின்றன. இந்த மனித இனம் மாத்திரம்தான் அதையும் கடந்து காதல் தான் வாழ்க்கை என்று பைத்தியம் பிடித்து அலைகின்றது. அந்த பைத்தியக்கார கூட்டத்தில் சிக்கி தவிப்போரில் நானும் ஒருவன். சூரியனும் நிலவில் உதிக்காமல் போனாலும் கூட மண்ணில் மனித இனம் வாழ்ந்திட வாய்ப்புண்டு. ஆனால் எனது காதலி இல்லாமல் உடலின் ஓரளவும் அசையாது என்பது சத்தியமான வார்த்தைகள். என் உயிர் உள்ளவரை உன்னை காதலித்து கொண்டுதான் இருப்பேன் என் சுவாசமாக. எத்தனையோ உறவுகளை கடந்து சென்றாலும் என்னில் நீ மட்டுமே நிலைத்தது ஏனோ? பல நேரங்களில் நீ என்னுடன் இல்லை என்றாலும் உன்னிடம் மண்டியிடும் என் இதயம் உணர்த்தி போகிறது நீதான் என் உயிர் என்று. உருகாத பனிக்கட்டியாய் உடலமைப்பு நீ கொண்டாய், பருகாத கா கடல் நீராய் பார்க்க வைத்தே ஏன் நின்றாய். சிறைப்பிடிக்க முடியாத சிற்றரும்பாய் நான் இங்கே, சிறைப்பிடித்து வைக்கப்பட்ட சீனி சக்கையாய் நீ அங்கே. உன்னோடு நான் இருக்கும் நொடிகளுக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னோடு சண்டையிட்டு விளையாடவே காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை தீண்டுகையில் உன் இரத்த அணுக்கள் எனக்குள்ளும் பாய்கிறது. சொர்க்கத்தை உணர்கிறேன் உன் மடியில் நான், நரகத்தை உணர்கிறேன் நீ இல்லாமல் நான். வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் இல்லை என்றால் என் வேலை உன்னை முத்தோடு முத்தமிடுவதாய் இருக்கும். நீயே வேண்டாம் என்றாலும் உன்னை யாருக்கும் விட்டுக் கொடுப்பதாய் இல்லை. என் இதயத்தின் காதல் துளிகளை பன்னீராக தெளிக்கிறேன். தெளிந்து காதல் செய் என்னை. எனக்கு கவிதை எழுத தெரியாதுதான், ஆனால் உன் பெயரை எழுதும்போது கவிஞனாகிறேன். நீ என்னை விட்டு தூரமாக இருக்கையில் சில நேரங்களில் திக்கு முக்காடிதான் போகிறேன். திசையறியாது நிற்கிறேன் வழிகாட்டியாய் உன்னை கண்டே. இன்னும் என்னவெல்லாம் செய்யப் போகிறாயோ என்னை. முன்பே சொல்லிவிடு, எச்சரிக்கை மணி அடிக்க என் இதயத்திடம் சொல்லி வைக்கிறேன். எல்லா நேரங்களும் நீ என்னுடன் இருப்பதில்லை, இருக்கும்போது கட்டி அணைத்துக் கொள்கிறேன். நீ பிறந்த இடம் மைசூர் என்பதாலோ என்னவோ தமிழகத்துக்கு என்னிடம் வர மறுக்கிறாய். என்னை ஏன் கஷ்டப்படுத்துற? இப்பெல்லாம் நீ என்னை கண்டுக்கிறது கூட இல்லை. மனசு வலிக்குது. எதுக்கு என்கிட்ட இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிற? நான் என்ன தப்பு செஞ்சேன்? நீ சொன்ன எதையும் கேட்காம இருந்தனா? இல்லை நீ சொல்லாத எதையும் அவசரப்பட்டு செஞ்சனா? சொல்லு, எதுக்கு என்னை கஷ்டப்படுத்துகிற? ஒருவேளை உனக்கு பிடிக்காத மாதிரி நடந்திருந்தா கை நீட்டி கூட அடிச்சிடு. அப்படியாவது உன் கை என் மேலே பதும் படும்ல? எந்தன் மரபணுவை எப்படித்தான் மாற்றுவேனோ? உயிரில் கலந்த உன்னை எப்படி வெளியேற்றுவேனோ? என் காதலியின் பெயர் பணம். இந்த அகிலத்தையே ஆட்டி படைக்கும் திறன் கொண்ட பணம் தான் என்னுடைய காதலி. இந்த வீடியோவோட தலைப்பு பணம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை மறுபடியும் பாருங்கள்.